Hello friends, mister V O T Tamil. பதினெட்டு ஆண்டுகளுக்கு பின் நடக்கும் ராகு கேது பெயர்ச்சியால இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு கோட்டீஸ்வர யோகம் கிடைக்க போகுதாம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஒவ்வொரு கிரகமே ரொம்பவும் முக்கியமானது. ராகு மற்றும் கேது ஜோதிடத்தின் நிழல் கிரகங்களா கருதப்படுது. ராகு மற்றும் கேதுவின் மாற்றங்கள் அனைத்து ராசியிலும் வாழ்க்கையிலையும் குறிப்பிடத்தக்க மாற்றத்தை ஏற்படுத்தும். மே பதினெட்டு அன்று ராகு கும்ப ராசியிலையும் கேது சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி அடைகிறாங்க. இது பதினெட்டு ஆண்டுகளுக்கு பின் நடக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி சம்சப்தப யோகமாக கருதப்படுது. ராகு கேது பொதுவா தீய கிரகங்களாக கருதப்பட்டாலும் இந்த யோகத்தால சில ராசிக்காரர்களுக்கு பல சாதகமான மாற்றங்கள் ஏற்படும். இது இந்த ராசிக்காரர்கள் வாழ்க்கையில செல்வம், மகிழ்ச்சி மற்றும் தொழில் வளர்ச்சி போன்றவை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதா கணிக்கப்பட்டிருக்குங்க. ராகு கேது பெயர்ச்சியால அதிர்ஷ்டமடைய போகும் ராசிகள் என்ன அப்படின்றத இந்த காணொலியில நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. முதலாவதாக பாத்தீங்கன்னா மேஷம். மேச ராசியில பதினோராவது வீட்டுல ராகு சஞ்சரிக்கிறார். கேது ஐந்தாம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். இது இவர்கள் சாதனைகளை இரட்டிப்பாக்கிறது. அவர்கள் தங்கள் இலக்குகளை அடையும் முயற்சியில் இப்பொழுது மிகவும் வேகமாக இருப்பார்கள். செல்வாக்கு மிக்கவர்களிடம் நெருங்கிய தொடர்பு ஏற்படும். அவர்களோட வாழ்க்கையில அது மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். அங்கீகாரமும் புகழும் தேடி வர போகிறது. அவர்களோட முதலீடுகள் எதிர்பார்த்ததை விட பெரிய லாபத்தை கொடுக்கும். கேதுவின் பெயர்ச்சி உறவுகள்ல சாதகமான மாற்றங்களை கொண்டு வருதுங்க. இந்த மாற்றங்கள் அவர்களோட வாழ்க்கையில மகிழ்ச்சியை கொண்டு வர உதவியா இருக்கும். இரண்டாவதாக மிதுனம். ராகு மிதுன ராசியில ஒன்பதாவது வீட்டுல பெயர்ச்சி ஆகிறார். கேதுவும் மூன்றாவது வீட்டுல சஞ்சரிக்கிறார். இந்த மாற்றங்களால இவர்கள் வாழ்க்கையில பல சாதகமான மாற்றங்கள் வரப்போகுது. மேலும் வார்த்தைகள்ல கவனமா பயன்படுத்துவதன் மூலம் அவர்களோட வேலையில புதிய உயரங்களை அடையலாம். அவர்களோட வருமானமும் சேமிப்பும் புதிய உச்சத்தை தொடும். மாணவர்களுக்கு இது ஒரு சாதகமான நேரம். தேர்வுகள்ல வெற்றியை அடைவார்கள். வியாபாரத்துல தொழில்ல இவர்களுக்கு வெற்றியை அடைய முடியும். வியாபாரிகள் இப்பொழுது தங்கள் தொழிலை அடுத்த நிலைக்கு எடுத்து செல்லலாம். மூன்றாவதாக பாத்தீங்கன்னா தனுஷு. ராகு கேதுவோட சஞ்சாரம் தனுசு ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில பல சாதகமான மாற்றங்களை கொண்டு வருது. இந்த காலகட்டத்துல அவர்கள் ஆளுமையில் பல நேர்மையான மாற்றங்கள் ஏற்பட போகுதுங்க. அவர்கள் பேச்சில் ஏற்படும் மாற்றங்கள் அவர்கள் வாழ்க்கையில சிறப்பான விளைவுகளை ஏற்படுத்த போகுது. வேலையில் இருப்பவர்கள் அலுவலகத்துல பெரிய முன்னேற்றங்களை அனுபவிக்க போறாங்க. மார்க்கெட்டிங் துறையில இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி அடையலாம். ராகுவின் செல்வாக்கு இவர்கள் வாழ்க்கையில அபரிவிதமான மாற்றங்களை உறுதி செய்யும் அப்படின்ட்டு கணிக்கப்பட்டிருக்குங்க. நான்காவதாக விருச்சகம். ராகு கேது சஞ்சாரத்தால விருச்சக ராசியில நிலுவையில் உள்ள அனைத்து வேலைகளும் வெற்றிகரமா முடிக்க முடியும். அவர்கள் அனைத்து முயற்சிகளும் அவர்களுக்கு வெற்றியை கொடுக்க போகுது. வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. பொருளாதார நிலையில பெரிய முன்னேற்றம் ஏற்படும். இதனால அவர்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வியாபாரத்துல எதிர்பார்த்ததை விட பெரிய லாபத்தை அடையலாம். குடும்ப விஷயங்கள்ல மகிழ்ச்சியும் அமைதியும் காண்பார்கள். இவர்கள் வாழ்க்கை துணைக்கு முழு ஆதரவு கிடைக்கும் அப்படின்ட்டு கணிக்கப்பட்டிருக்குங்க. இந்த நான்கு ராசிக்காரர்கள் தான் பதினெட்டு ஆண்டுகளுக்கு பின்பு நடக்க போகும் இந்த ராகு கேது பெயர்ச்சியால கோட்டீஸ்வர யோகம் கிடைக்க போறதா கணிக்கப்பட்டிருக்கு. இந்த ராசியில உங்களோட ராசி இருக்கா அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.